உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கங்களை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா வாயிலாக தெரிவித்து, திருவள்ளுவரை தலைவராகவும் பாவேந்தர் பாரதிதாசனை செயலாளராகவும் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பிலே தொடர்ந்து பல்வேறு இலக்கிய ஆளுமைகளை நேர்காணல் செய்து இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டுகிறோம், வெளிச்சம் போடுகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் நேர்காணல் காண இருக்கிற ஒரு ஆளுமை எழுத்தாளர், கவிஞர், பன்முகத்திறன் கொண்டவர் என்று சொன்னால் திருக்குறள் தொண்டர் விருது பெற்ற திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள்.
இந்த மிட் பிரெயின் ஆக்டிவிட்டின்னு சொன்னீங்க இல்லையா பசங்களுக்கு, அது வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ம்.
ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா பாட்டு கிளாஸ்ல சேர்ப்பாங்க, இதுல டான்ஸ்ல கொண்டு போய் சேர்ப்பாங்க, இல்லாட்டா வந்துட்டு மத்த ஏதாவது ஓவியம் அந்த மாதிரி தான் சேர்ப்பாங்க. உங்களுக்கு எப்படி தோணுச்சு இந்த மாதிரி மிட் பிரெயின் இதுல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்டிவிட்டி எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு?
அதான் அதாவது அதான் நீங்க சொல்ற மாதிரிதாம்மா. பசங்களுக்கு வந்து பள்ளி படிப்பு அப்படின்றது ஒண்ணு. அது சிறு வயதுல வந்து அவங்க கத்துக்கணும் அப்படிங்கும்போது, இவங்களுடைய பள்ளியிலேயே வந்து நடனம், பாட்டு, ஓவியம், யோகா அந்த மாரிலாம் நெறைய பயிற்சிகள் இருந்துச்சு. அதெல்லாம் கத்துக்கிட்டாங்க. அப்போ வந்து என்னுடைய பிள்ளைகள் வந்து ஆங்கிலத்துல பேசணும் அப்படின்ட்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து தேடி போனேன். அதாவது இது எப்படி எனக்கு அறிமுகமாச்சுன்னா, ஒரு தடவ இவங்க நவராத்திரியோட வந்து மாறுவேடம் போடுறதுக்காண்டி வந்து உடைகள் வாடகைக்கு எடுக்கிறதுக்காக ஒரு அமைப்ப தேடி போனேன். ஆன்லைன்ல பார்த்துட்டு போகும்போது, அங்க வந்து இந்த வாடகை உடையெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு மழலையர் பள்ளி, கிட்ஸ் பிளே ஸ்கூல்ன்னு சொல்லுவாங்கல்ல. அதுல வந்து இந்த மாரி எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டில வந்து இவங்க இந்த மாரி வாடகைக்கு வந்து இந்த மாரி உடுப்புகள்லாம் தராங்க. அது போக நெறைய வகுப்புகள் நடத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல தான் என்னென்ன வகுப்புகள் நடத்துறீங்கன்னு கேட்கும்போது, நீங்க சொன்ன மாரி ஓவியம் இதெல்லாம் சொல்லி தரோம், பரதநாட்டியம் சொல்லி தரோம், அபாக்கஸ் இதெல்லாம் சொல்லி தரோம், ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி தரோம் அப்படின்னு சொல்லும்போது தான் அதுல மிட் பிரெயின் ஆக்டிவிட்டி அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க. அப்போ அது என்ன அப்படின்னு விவரம் கேட்கும்போது தான் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி குழந்தைகள் வந்து பயிற்சி கொடுக்கறதுனால பயிற்சியின் மூலமா கண்களை கட்டிக்கிட்டே வந்து இதை பண்ண முடியும். அப்போ நமக்கு முதல்ல கேட்கும்போது இது வந்து இந்த எக்ஸ்ட்ராடினரி இதுன்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி பிள்ளைங்க மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சாதாரணமா உங்க பிள்ளைகளும் வந்து பயிற்சி கொடுத்தா இதை வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ வந்து சரின்னு முதல்ல ஸ்போக்கன் இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்காக தான் போனாங்க. அப்போ போயிட்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் தான் போய்கிட்டு இருந்தாங்க. வாரத்துல 2 நாள் அந்த மாதிரி ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போயிட்டு இருக்கும்போது, அப்ப சரி இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, இது கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிட் பிரெயின் ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க முதல்ல வந்து ஒரு 6 வாரம் சொல்றாங்க. வாரத்துல ஒரு கிளாஸ் தான் அவங்களுக்கு 2 மணி நேரம் வைக்கிறாங்க. அது ஒரு 6 வாரம் இல்ல ஒரு 8 வாரம் போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த முதல் நிலைன்ற அந்த கண்களை மூடிக்கிட்டு வண்ணத்தை சொல்ற வந்து நிலை வந்து வருது. அது இவங்க வந்து ஒரு ஜனவரி மாதம் அந்த மாதிரி போய் சேர்ந்தாங்க. அப்போ பிப்ரவரி கடைசியில வந்து 8 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் மார்ச் முதல் வாரம் வந்து நினைக்கிறேன். அப்போ வந்து அந்த வண்ணங்களை சொல்லக்கூடிய நிலை வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து இந்த ஊரடங்குனால வந்து பள்ளியெல்லாம் வந்து விடுமுறை விட்டுட்டாங்க. அப்ப எங்கேயுமே வெளியே போக முடியல. அப்போ வந்து ஒரு 6 மாதத்துக்கு வந்து எந்த ஒரு பயிற்சியுமே இல்லை அவங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆன்லைன் வகுப்புகள்லாம் பள்ளியில வைக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இவங்களுக்குமே வந்து மிட் பிரெயின் பாத்தீங்கன்னா அந்த ஆன்லைன்லயே தான் அப்புறம் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. குவியத்துல வந்துட்டு இதே மாதிரி வகுப்புகள் அவங்க ஆசிரியர் அங்க இருந்து சொல்ல, இவங்க இங்க இருந்து வந்து பயிற்சிகளை தான். அதற்கு என்ன மாதிரி பயிற்சிகள்னா இந்த உடற்பயிற்சி மாதிரிதான் வந்து 2 பக்கமும் வந்து சமமா வந்து இயக்குற மாதிரி. அதுல வந்து அந்த எண்ணிக்கை கணக்கு தான் வந்து முக்கியம். இப்ப தோப்புக்காரன் நம்ம எல்லாம் சாதாரணமா போட்டா 10 இல்ல 20 போட்டாலே வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனா இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அந்த இது வந்து ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். முதல்ல 20, 40, 80, 100, அப்புறம் சர்வசாதாரணமா பார்த்தா 200 தோப்புக்காரன் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ண சொல்லுவாங்க. அவங்க கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கணும். அதுலதான் வந்து அவங்களுடைய அந்த பண்ண உடற்பயிற்சிக்கான பலனெல்லாம் அப்பதான் வந்து இதாகும். மூளை வந்து நல்லா அந்த நடுமூளை வந்து நல்லா இயங்க ஆரம்பிக்கும். அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி சக்திகள்லாம் வந்து வரும். இதுலயே இன்னும் வந்து அடுத்தடுத்தது போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமா இவங்கெல்லாம் இப்ப தொட்டு பார்த்து சொல்றாங்களே, இதுலயே இன்னும் வந்து அடுத்த நிலையில வந்து தொட்டு பார்க்காமலே எதிர்த்தாப்புல யாராவது நின்னா அவங்க ஆணா பெண்ணா, அவங்க என்ன நிற உடை அணிஞ்சிருக்காங்க, அவங்க என்ன வந்து பண்றாங்க, இப்ப கையில ஏதாவது காமிச்சாங்க இப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றது முதல் கொண்டதான் நம்ம கண்ணை திறந்துட்டு என்ன பண்றோமோ அதே அவங்க கண்ணை மூடிட்டு வந்து பண்றாங்க. அதாவது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அஷ்டமா சித்திகள்னு சொல்லிட்டு ரிஷிகள்லாம் வந்து சொல்லுவாங்கல்ல, ஞான கண், கண்ணை மூடிட்டு ஞான திருஷ்டியில வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு நிலைதான். அதை வந்து நம்ம சரியா பயிற்சி பண்ணும் பொழுது அது வந்து நமக்கு வந்து நல்லதொரு பலனை தான் வந்து கொடுக்குது. அதை வந்து தொடர்ந்து வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து குறைஞ்சது 5 வயசுன்னு சொல்றாங்க. அது எதுக்கு சொல்றாங்கன்னா அவங்க சொல்றதை வந்து அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கணும். இப்ப கையை தூக்கணும், காலை தூக்கணும், இப்படி பண்ணணும்னா அதை சொல்றது அந்த குழந்தைக்கு புரியணும்ல. அதுக்காக அவங்க 5 வயசு 6 வயசுன்றாங்க. அதுல இருந்து அதிகபட்சம் ஒரு 13, 14 வயசு வரைக்கும் வந்து அவங்களால பயிற்சி கொடுக்க முடியும்ன்றாங்க. ஏன்னா 10 வயசுக்கு மேல ஆயிடுச்சுனால ஒரு 6வது 7வது 8வதுக்கு மேல போயிட்டா அவங்களுக்கு படிப்பு வந்து அதிகமாயிரும். பசங்களுக்கு படிக்கிற அந்த மன அழுத்தம், படிக்கணும் மதிப்பெண் வாங்கணும் அப்படின்ற அந்த இதுலயே போயிரும். நிறைய வந்து அவங்களுக்கு கவன சிதறல் இருக்கும். அப்போ வந்து இது மூளை சம்பந்தப்பட்டதுங்கும் போது அந்த அளவுக்கு வந்து பலன் அளிக்காது அப்படின்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் 10, 12 வயசுக்குள்ள வந்து நம்ம இதை கொடுத்தோம்னா, இவங்களுக்கு நான் வந்து சேர்த்தது அப்படிதான். இது ஊரடங்குக்கு முன்னாடிங்கும் போது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிங்கும் போது அவங்களுக்கு சரியான வயசு, ஒரு தொடர்ந்து ஒரு 2-3 வருஷங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. நல்லா வந்து இது பண்ணாங்க. இப்போ வந்து வகுப்புகள் போறதில்ல, ஆனாலும் வந்து வீட்லயே வந்து அப்பப்போ வந்து பண்றாங்க. இது போக வந்து இந்த கியூபு சேர்ப்பாங்கல்ல, கியூபுன்னு அதுவும் போய் கத்துக்கிட்டாங்க.
அதுக்கும் வந்து அதுவும் வந்து ஃபார்முலான்னு சொல்லக்கூடிய அந்த இதுதான். ஃபார்முலாவை கத்துக்கிட்டு முதல்ல வந்து கண்ணை திறந்துக்கிட்டு கத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்ணை மூடிக்கிட்டே வந்து இதே மாதிரி அவங்களுக்கு கண்ணை மூடிக்கிட்டே வண்ணங்களை வந்து சொல்ல முடியல, அதனால கண்ணை மூடிக்கிட்டே வந்து அந்த கியூபை வந்து செய்யறாங்க. அதை வந்து எவ்வளவு வேகமா அவங்க செய்யறாங்க அப்படின்னு அதுவும் வந்து பயிற்சி தான். கண்ணை திறந்துட்டு கியூபு பண்றதே வந்து கம்மியான நேரத்துல வந்து பண்றது. அதே மாதிரி கண்ணை கட்டிட்டும் வந்து அது பண்ணலாம். இதுல நம்ம தான் இன்னும் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புதுசு புதுசா பண்ணலாம். அதுலதான் வந்து இவங்களை வந்து ரூபா நோட்ல வந்து அந்த எழுத்து எண்களை வந்து படிக்க சொல்றது, அதே மாதிரி இந்த முகவரி அட்டையில வந்து என்ன பேர் போட்டிருக்குன்னு அதை படிக்க சொல்றது, அதே மாதிரி இந்த பசில் உடச்சு போட்டிருக்கத அதை வந்து சேர்த்து அதை வந்து உருவமா எப்படி கொண்டு வர்றது, அந்த மாதிரி நம்ம பண்றதுதான். இது வந்து அடிப்படையான பயிற்சி. அதை வந்து இன்னும் எப்படி மேற்கொண்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொந்த முயற்சியில நம்ம பண்றதுதான்.
ரொம்ப சிறப்புங்கம்மா. கணவர், குழந்தைகள் எல்லாருமே நல்ல விதத்துல உங்களுக்கு அமைஞ்சு நல்லா இருக்கீங்க. ரொம்ப சிறப்பு. எனக்கு இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்கு. நீங்க வந்து இவர இலக்கிய விரிவுரையாளரை பார்த்திருக்கீங்க, சாலமன் பாப்பையா.
சொல்லுங்க.
அவர் வந்து பட்டிமன்ற பேச்சாளர் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி அவரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆளை பார்க்கும்போது ஒரு படப்படன்னு வரும், அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது இருந்ததா உங்களுக்கு?
அதான் நான் தான் சொன்னேன்ல, அவங்க
உங்களோட இது என்ன?
வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அதான் பாக்குற வரைக்கும் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவர் அவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை. நம்ம முதல்ல போய் பார்த்த உடனே பாக்குறதுக்கு அனுமதிப்பாங்களா, உடனே பார்க்க முடியுமான்னு ஒரு தயக்கத்தோட தான் இருந்தேன். அப்போ எங்க இருந்து வரீங்க என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கான்ற அமைப்புல இருந்து வர்றோம் அப்படின்னு. சரி ஒரு இலக்கிய அமைப்புல இருந்து வர்றாங்க அப்படின்ட்டு வாங்க உட்காருங்கன்னாங்க. அப்போ அவர் வரும்போது முதல்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு படபடப்பா ஒரு பயமா ஒரு என்ன ஒரு கனவு லோகத்துல இருக்க மாதிரி அப்படிதான் இருந்துச்சு. இது நான் கனவா நனவான்னு தெரியாத மாதிரி. அப்புறம் அவர் சாதாரணமா வாங்க, நல்லா இருக்கீங்களா, யாரு என்ன அப்படின்னு சகஜமா பேசும்போது ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சாதாரண நிலைக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நீங்களே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவர்கிட்ட போயிட்டு நம்ம இலக்கிய அமைப்பை பத்தி சொல்லி அவரும் ஆர்வமா வந்து கேட்டாரு, என்னெல்லாம் பண்றீங்க, என்ன எவ்வளவு நாளா இந்த அமைப்பு நடத்திட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க அப்படின்ட்டு எல்லாமே சொன்னேன். இந்த மாதிரி முக்கியமா இல்லத்தரசிகள்லாம் வந்து நிறைய திறமையோட இருக்கவங்களுக்கெல்லாம் குவியம் வழியா நிறைய நிகழ்ச்சி நடத்தி அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வர்றோம். அது மாதிரி சனி ஞாயிறுகள்ல வந்து சிறார்களுக்கு வந்து நிகழ்ச்சி நடத்தி அவங்களுடைய திறமைகளை கொண்டு வர்றோம். நிறைய வாய்ப்புகள் கொடுத்து இது பண்றோம். இப்போ வந்து பாரதிக்கு ஏற்கனவே 100 நிகழ்ச்சி பண்ணிட்டோம். இப்போ தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னேன். அவர் எல்லாமே பொறுமையா கேட்டாரு. அதை நான் சொன்ன மாதிரி என்னுடைய கவிதையும் கொடுத்தேன். முதல்ல நேரம் இல்லைன்னாரு, ஒரே ஒரு கவிதை மட்டும் படிச்சுட்டு எனக்கு பின்னூட்டம் எழுதி கொடுங்கன்னு. அதே மாதிரி பொறுமையா நிதானமா படிச்சுட்டு எனக்கு அழகா எழுதி கொடுத்தாரு. நிஜமாவே எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. இப்போ வரைக்கும் கூட என்னால நம்பவே முடியல, அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையா நம்ம இப்படி போய் உடனே பார்த்துட்டு வந்துட்டோமா அப்படின்றது வந்து இன்னும் எனக்கு நம்ப முடியாம தான் இருக்கு.
அவர் எந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஆளுமையோ அந்த அளவுக்கு மிகச்சிறந்த பண்பாளராக இருந்திருக்கார் என்பதை காட்டு.
ஆமா.
ஏன்னா அவருடைய உயரத்தை வைத்து பார்க்கிற போது திருமதி சிவகாமி சண்முக சுந்தரத்துடைய உயரம் என்பது ஒரு சிறு குழந்தை தான். அதனால கூட அதை ஒரு குழந்தையை கூட அதை அவர் என்ன சொல்றது, குழந்தையை கூட வந்து பொருட்படுத்தி ஒரு குழந்தைகிட்ட எப்படி பேசணுமோ அந்த மாதிரி ஒரு பக்குவத்தோட பேசியிருக்கிறார். பண்பு என்பது பாராட்டக்கூடியது. இது மாதிரியானவர்கள் இருக்கிற வரையில இந்த இலக்கிய ஆர்வலர்கள் வந்து அதிகப்பட்டுக்கிட்டே இருப்பார்கள். இவர்களுக்கே வந்து அவர் பேசியதோ ஒரு பழகியதோ இவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தோம், நாம எதையாவது செய்யலாங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தும், இவங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இது மிகவும் பாராட்டத்தக்கது. இது அம்மையார் சிவகாமி சண்முக சுந்தரம் அவரை சந்தித்தது என்பதும், அவர் இவர்களை சந்திக்க ஒப்புக்கொண்டு இவர்களிடம் சிறிது நேரம் பேசியதும், கவிதைகளை படித்ததும், இவர் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டதும் அதெல்லாம் மிகவும் பாராட்டத்தக்க ஒரு செய்திதான். திரு சாலமன் பாப்பையா அவர்களை இந்த நேரத்தில் நம்ம உண்மையில் நம்முடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய பண்புக்கு நம்ம வணக்கம்.
பேசுனதோட மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு புத்தக வெளியீடு இருக்கு, இதுல நடக்குது கலைஞர் நூற்றாண்டு இதுல நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி வேற கூப்பிட்டாருங்க ஐயா சகஜமா. அப்போ வந்து என்னால போக முடியல. அப்போ வந்து நான் சென்னையில இருக்க வேண்டிய சூழ்நிலை, பசங்களுக்கு வந்து பள்ளி தேர்வுகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால வந்து என்னால போக முடியல. ஆனா அதுக்கப்புறம் இப்ப விடுமுறைக்கு திருப்பி மதுரை போகும்போது கம்பன் கழகத்துல இருந்து நிகழ்ச்சி வந்து ஒண்ணு நடத்துனாங்க, பட்டிமன்றம் நடந்துச்சு. அதுக்கு வந்து ஆனா நான் பேப்பர்ல செய்தித்தாள்ல பார்த்துட்டு தான் போனேன். அதுல வந்து போடல, ஐயாவோட பேர் போடல, சாலமன் பாப்பையா ஐயா பேர் போடல, ராஜா தலைமையில் பட்டிமன்றம் தான் போட்டிருந்துச்சு. சரி ஒரு வாய்ப்பு போகலாம் அப்படின்ட்டு அது வந்து என்னுடைய அம்மா தான் பார்த்து சொன்னாங்க, நீ போயிட்டு வா இந்த மாதிரி இதெல்லாம். ஆனா அம்மாவுக்கு ஆர்வம் உண்டு, ஆனா வாய்ப்பு இல்லை. ஏன்னா குழந்தைங்களை பார்க்கணும், கணவரை பார்க்கணுங்கும் போது இப்ப நானுமே வந்து சென்னையில இருந்தா போயிருக்க முடியாது. நமக்கும் வீட்டுல வேலை இருக்கும், பசங்களை பார்க்கணும், சமையல் பண்ணணும், இதுதான் நமக்கு இல்லத்தரசிகளுக்கு அதுதான் முதல்ல ஓடும். அதுக்கப்புறம் தான் வந்து வேற நேரம் இருந்தா இதெல்லாம் பார்க்கலான்னு. அப்ப நான் ஊர்ல இருந்ததுனால அம்மா நீ போயிட்டு வா கேளு அப்படின்னாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி என்னுடைய கணவர்கிட்ட கேட்டேன், இதுக்கு கூட்டிட்டு போறீங்களான்னு. சரின்னு அவங்கதான் வந்து கூட்டிட்டு போனாங்க. அங்க போயிட்டு தான் பார்த்தா அவர் சாலமன் பாப்பையா ஐயாவும் வந்திருந்தாங்க. வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அது நிகழ்ச்சி ஆரம்பிக்க கொஞ்சம் முன்னாடியே போயிட்டேன், அதனால கொஞ்சம் அவங்களெல்லாம் பார்த்து பேச முடிஞ்சது. அவர் ராஜா ஐயா வந்திருந்தாரு. அவர் ஆனா அவர் தான் ரொம்ப பரபரப்பா இருந்ததுனால அவர் கூட எல்லாம் புகைப்படம் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. அப்புறம் அந்த மற்ற பேச்சாளர்களோடையும் வந்து புகைப்படம் எடுத்துட்டு, பாரதி பாஸ்கர் அம்மா வந்து கொஞ்சம் இறுதியில தான் வந்தாங்க. அதனால அவங்கள அன்னைக்கு வந்து பார்த்து பேச முடியல. அதுக்கு முன்னாடி ஆனா ஒரு திருமண வரவேற்பு விழால வந்து அவங்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து எதிர்பாராம போனதுனால பார்க்கும்போது என்ன பேசுறது என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே தெரியல. அதனால ஒரு புகைப்படம் மட்டும்தான் வந்து அவங்க பாரதி பாஸ்கர் கூடயும் எடுக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி பல ஆளுமைகளோட வந்து போய் அவங்கள சந்திச்சு அவங்களுடைய புகைப்படம் எடுத்ததெல்லாம் வந்து எனக்கு இன்னமுமே வந்து ஒரு கனவு மாதிரிதான் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ப முடியல, இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்றது, இது எதற்கான ஆரம்பம், இல்ல என்ன நம்ம இன்னும் வந்து நம்மள அந்த அளவுக்கு வளர்த்துக்கணும் அப்படின்னு நிறைய வந்து எனக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஐயா சொல்றது போல நம்ம வந்து இன்னும் நிறைய வந்து படிக்கணும், நிறைய கத்துக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டோம்னா இதோட நம்ம வந்து நின்றுவோம். எதுவும் நமக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சோம்னாதான் நம்ம இன்னும் வந்து நிறைய கத்துக்க முடியும். அதனால நானும் அந்த மாதிரிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா வாய்ப்பு வந்து எப்படி அமையுது, நமக்கு எப்படி நேரம் கிடைக்குதோ அதை பொறுத்து வந்து நான் வந்து கத்துக்கணும், அதான் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா படிப்புன்றது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி படிச்ச படிப்பு வேற. நான் அதுல வந்து தெளிவா இருந்தேன். படிக்கிறது வந்து சொல்லுவாங்க நிறைய கல்யாணம் பண்ணிட்டு படிக்கலாம், அப்புறம் படிக்கலாம்னா அது வந்து நமக்கு கடமைகள் நிறைய வந்துரும், கவன சிதறல் நிறைய வந்துரும். இதுக்கு முன்னாடி இருக்க மாதிரி இருக்காது. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே அம்மா பார்த்துப்பாங்க, படிக்கிறது மட்டும்தான் உன் வேலை, படிச்சா மட்டும் போதும் அப்படின்ட்டுருவாங்க. அதனால அதே வேலையா இருந்து நல்லா படிச்சு நல்லா மதிப்பெண் வாங்கி நல்லா பேர் வாங்கி கொடுத்தாச்சு அவங்களுக்கெல்லாம். இப்போ வந்து திருமணத்துக்கு அப்புறம் படிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கடமைகள் நம்மளுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்குன்னு வந்து நம்ம எடுத்து வச்சு படிக்கணுன்ற போது அந்த மாதிரி நேரம் வந்து அமைய மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம வந்து படிக்கணும், புத்தகம் படிக்கணும். அதான் ஸ்கிரீன் டைம்னு சொல்றாங்களா, அதை குறைச்சிட்டு டிவியோ மொபைலோ லேப்டாப்போ இதுல இருக்கிற நேரத்தை குறைச்சிட்டு இப்ப படிக்கிறதுமே வந்து எல்லாம் இதுல இ புக்குன்னு அப்படிதான் படிக்கிறாங்க. அது வந்து கண்ணுக்கு கொஞ்சம் கேடுதான். புத்தகத்தை நூலை படிக்கிற மாதிரி இருக்காது. நூல்களை வந்து ஆனா நிறைய படிக்கணும், படிக்க முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணலான்னு இருக்கேன் நானும்.
நூல்கள் வாசிக்கணும். நூல்கள் வாசித்தால்தான் நாம குறிப்பெடுக்க முடியும், அந்த புத்தகத்துல குறிச்சு வைக்க முடியும், அது நமக்கு பின்னாடி பயன்படும். இபுக் என்பது அப்ப தேவைக்கு வேணா அதை பார்த்துக்கலாமே தவிர அது ஒரு சரியான பயனை கொடுக்காது. கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சியில நிறைய செய்திகளை சொல்லியிருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம் எதுன்னு கேட்டாக்கா இந்த நம்முடைய சால்மன் பாப்பையா அவர்களை சந்தித்த நிகழ்ச்சியை தான் அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம் இருக்குதா?
ஆமாங்கய்யா, இருக்குங்க ஐயா. அதெல்லாம் அந்தந்த காலகட்டத்துல இருக்கு, பள்ளி கல்லூரி இதெல்லாம். ஆனா சொன்ன மாதிரி இந்த இலக்கிய பூங்கால வந்து இணைந்து இந்த அளவுக்கு நான் வந்து அதுவும் ஒரு கவிஞரா வந்திருக்கேன்றது வந்து நிஜமாவே ஆச்சரியமாதான் இருக்கு. திருக்குறள்லாம் படிச்சு சொல்ற அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா கவிதையெல்லாம் நீ எழுதுறியா அப்படின்னு எல்லாம் கேட்கும் போது எனக்கே அந்த கேள்வி எனக்குள்ளேயே என்ன இருக்கு. நாம வந்து ஒரு கவிஞரா, கவிஞர் சிவகாமி சண்முகசுந்தரம் அப்படிங்கும் போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கு. எப்படி இந்த கவிஞர் வந்து இவ்வளவு நாள் எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? அந்த கவிஞரை தட்டி எழுப்புன நீலகண்ட ஐயாவுக்கு தான் நான் மீண்டும் வந்து என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி புடிச்சு தள்ளுனா நான் நீந்தி வந்து சேரணும் கரைக்கு அப்படின்னு சொல்லி புடிச்சு தள்ளுற அந்த உரிமை வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து என்னைய வந்து எல்லாம் கத்து கொடுத்து, இல்ல நீங்க செஞ்சுதான் ஆகணும், எந்த ஒரு மற்ற சான்ஸே கொடுக்காம இப்படிதான் பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எனக்கு யாராவது இப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் பண்ணிடுவேன். எதுவும் எது பண்றது என்னன்றது தெரியாம இருக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை பார்த்து பண்றது வந்து சரியா பண்ணிடுவேன். அதனால அப்ப அந்த மாதிரி எனக்கு வந்து இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வழிகாட்டிக்கிட்டே ஐயா இருக்கிறதுனால அவரை பின்பற்றி அப்படியே சரியா போய்கிட்டே இருக்கேன். இப்பயுமே வந்து எதுனாலும் உடனே வந்து ஐயாட்ட தான் கேட்கறது, இது சரியா இருக்கா, இப்படி பண்ணலாமா அப்படின்னு அவரை கேட்டுட்டா ஒரு திருப்தி. இப்ப எப்படி எங்க அம்மாட்ட எதுனாலும் கேட்டு செய்யறேன் அப்படின்னு சொன்னனோ அது மாதிரி இப்ப இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவிதை இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஐயாட்ட எதுனாலும் சரியா இருக்கா, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டா நமக்கு திருப்தியா இருக்கும், சரி அப்படின்னு. அந்த மாதிரிதான் வந்து இப்ப போய்கிட்டு இருக்கு. அதாவது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பயணமே வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத பயணம் தான். ஒரு குடும்பமே வந்து இதுல வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் வந்து ஒரு மறக்க முடியாத நிகழ்வு தான். இதுல வந்து எண்ணற்ற நண்பர்கள், சகோதர சகோதரிகள், அன்னையாகவும் தந்தையாகவும் எல்லாரும் இருந்து, யாருமே பாத்தீங்கன்னா ஒரு பொறாமை இல்லாமல், போட்டி இல்லாமல் எல்லாரும் வந்து திறமைகளை அங்கீகரித்து அவங்கள ஊக்குவித்து எல்லாரும் முன்னேறணும் அப்படின்னு ஒன்று சேர்ந்து முன்னேறி சென்றுட்டு இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அமைப்பு வந்து இவ்வளவு சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய தனித்தன்மையோட சிறப்பா வந்து முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் முக்கிய காரணமா இருக்கக்கூடிய ஐயாவுக்கு தான் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றேன்.
மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு நிறைவு பகுதியில் சற்றேறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தன்னுடைய வாழ்க்கையில தான் இதுவரை சந்தித்த அனுபவங்களை எல்லாம் மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில அம்மாவை நேர்காணல் காணுகிற இந்த அரிய சந்தர்ப்பத்தில நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய திருமதி கிரிஜா ராஜசேகர், முனைவர் எம்.கே ராஜ்குமார் இரண்டு பேரும் இருக்கிறார்கள். நிறைவு நேரத்திலே முனைவர் எம்.கே ராஜ்குமார் அவர்கள் ஏதாவது கேட்க வேண்டாம் கேட்கலாம், ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம்.
அம்மா வந்து உங்களுடைய இதெல்லாம் நீங்க சொன்னீங்க. ஆனால் வந்து உங்களுடைய ஆசிரியர் இதெல்லாம் பண்ணி ஸ்கூல் பணிலாம் சொன்னீங்க. ஆனாலும் இந்த கவிதைகள் இயற்றவர்கள், கவிதை எழுதுறவங்க, பாடல் எழுதியிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு பாரதியார் வந்து வாத்தியார் ஆசிரியராக இருந்தவர், பாரதிதாசன் ஆசிரியராக இருந்தவர். இப்போ நீங்க சொன்னீங்க சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கால இருக்கிறவங்கலாம் வந்து நம்ம ஐயா ஒருத்தர், ஐயா வந்து பத்திரிகையுடைய ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. ஆனா வந்து இப்போ கற்பகம் அம்மா, விஜய் அம்மா, ராஜாமணி அம்மா, இப்படி இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாவே எல்லாமே ஆசிரியர்கள். இப்போ முத்துராஜா, அப்புறம் முத்துராஜா இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஆசிரியர் தான். ஆக இந்த ஆசிரியர் பணி செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பயம் இருக்காது ஒரு மேடையில் பேசுவதற்கு. ஏன்னா அவங்க நிறைய மாணவர்களை பார்த்து பார்த்து இப்படி பழகுறாங்க. அதை போன்ற ஒரு பட்டறையில் தான் நீங்க வந்திருக்கிறீங்க. அதனால உங்களுடைய இந்த ஒரு மணி நேர பேட்டியானது மிக தெளிவாக மிக அழகாக நீங்கள் கோர்வையாக பேசினீங்க. ஆகவே வந்து உங்களுடைய பணி இன்னும் சிறக்கணும் என்று வாழ்த்துகிறோம். குறிப்பாக நீங்கள் இன்னும் கதை அந்த எழுத வேண்டும், சிறுகதையில நீங்கள் எழுத வேண்டும், கட்டுரை எழுதிட்டுருக்குன்னு சொன்னீங்க. அதுபோல சிறுகதை, நாவல் இது போன்று நான் எழுத ஆரம்பிக்கணும்னு நான் வந்து உங்களை நான் கேட்டுக்கிறேன். ஏன்னு சொன்னா கவிதை எழுதுவதற்கு தமிழ்நாட்டில் இப்போ இந்த 10 கோடி பேர்ல ஒரு 2 கோடி பேர் கவிதை எழுதுவாங்க. ஆனால் சிறுகதை எழுதுவதற்கும் மற்ற சமூக நோக்கிலே எழுத்துக்களை படைப்பதற்கு இங்கே ஆட்கள் கம்மியாக குறைவாக இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அதை பற்றி அதில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய வளர்ச்சி என்பது ஐயாவுடைய உறுதுணையால் தூண்டுதலால் நடைபெற்றது என்று சொன்னீர்கள். இதுதான் வந்து ஒரு ஆசிரியருக்கு அல்லது ஒரு குருவுக்கு சிஷ்யர், அதாவது சிஷ்யர்கள் காட்டுகிற சீடர்கள் காட்டுகிற மரியாதை. அது ஐயா அவர்கள் வந்து அதெல்லாம் ஏற்பதில்லை, அவர் அதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. ஏற்றிவிட்ட ஏணியை வெட்டி உதைக்கிற இந்த காலத்தில் அந்த மனிதர்கள் எல்லாம் கண்டு வந்தவர் அவர். ஆகவே இந்த பேட்டியை ஒரு மணி நேரம் சிறப்பாக உங்களிடம் பேட்டி கண்டார். நாங்களும் அவரோடு இணைந்து உங்களுடைய பேட்டியை ரசித்தோம். நீங்கள் உங்களும் உங்கள் குடும்பமும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறோம். உங்கள் தமிழ் பணி தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க ஐயா. நீங்க சொன்ன மாதிரி கதை சிறுகதையெல்லாம் எழுதணும்னு சொல்றீங்க. உங்களை வந்து இதுக்கு நான் முன்னோடியா வச்சு முயற்சி பண்றேங்க ஐயா. எப்படி கவிதை எழுதுறதுக்கு ராஜாமணி அம்மா ஒரு துவக்கமா இருந்தாங்களோ, பாடல் எழுதுறதுக்கு விஜயா அம்மா துவக்கமா இருந்தாங்களோ, அது மாதிரி சிறுகதை எழுதுறதுக்கு வந்து உங்களுடைய வாழ்த்தையும் ஆசீர்வாதத்தையும் துணையா வச்சுக்கிட்டு நான் முயற்சி பண்றேன். அது மாதிரி கிரிஜா அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாடல், அவங்களுடைய இசை இதெல்லாம் பிடிக்கும். அவங்க அளவுக்கு இல்லைன்னாலும் ஓரளவுக்கு நீங்களும் பாடலாம், இவ்வளவு பெரிய பாடகர்கள் மத்தியிலும் வந்து நீங்களும் பாடலாம் அப்படின்னு ஊக்குவிச்சு இசையரங்கம் பாடலரங்கம்னா அதுல என்ன பாட வச்சதுக்கு அதுக்கும் வந்து கிரிஜா அம்மாவை போன்ற பாடகர்களுக்கு இசை மேதைகளுக்கு வந்து என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். அது மாதிரி நீங்க சொன்னது போல ஏற்றி விட்ட ஏணிங்கும் போது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவை பொறுத்த வரைக்கும் இதற்கு பத்தின தகவலை சொல்லி இதுல வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய மாமாவின் நண்பரான தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள் தான். அவர்கள் சொல்லிதான் அவர்கள் மூலமா வந்து இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அப்படின்ற ஒரு அமைப்பு சிறார்களுக்கு வந்து எல்லாம் நடத்துறாங்க, போட்டிகள் நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு நாங்க இதுல இணைஞ்சோம். அதனால இப்படி ஒரு வாய்ப்பு வந்த ஒரு தொடக்கம் தான் வந்து இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு இங்க வந்து நிக்கிறதுக்கு முக்கிய காரணம். அதற்காக ஜலநாதன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஸ்ரீபிரியா அம்மா அவங்களையும் வந்து இந்த நேரத்துல வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய ஊக்கமும் வந்து எனக்கு உறுதுணையாக இருந்தது. இதுபோல் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும், குடும்ப அங்கத்தினர் ஒருவருக்கும் என்னுடைய வளர்ச்சியில் வந்து உறுதுணையாக இருந்து என்னை வந்து பாராட்டி ஊக்கப்படுத்தி என்னுடைய தவறுகளை திருத்தி என்னை வந்து இந்த அளவுக்கு, அதாவது ஒரு கல்ல வந்து தேவையில்லாத பகுதியை நீக்கும் போதுதான் அது வந்து சிற்பமாகும்பாங்க. அது மாதிரி தேவையில்லாததெல்லாம் நீக்கி இன்னைக்கு வந்து என்னை ஒரு சிற்பமாக வந்து ஜொலிக்க வச்சு அதையும் வந்து அழைத்து என்னை வந்து நேர்காணல் கண்டதற்காக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இதுல வந்து என்னை நேர்காணல் செய்த ராஜ்குமார் ஐயாவுக்கும் கிரிஜா அம்மாவுக்கும் இதற்கு ஏற்பாடு செய்த நீலகண்டன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாம என்னுடைய இலக்கிய பயணத்துல வந்து எனக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள், என்னுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், என்னுடைய மாமா, நான் வந்து இதுல இணையறதுக்கு காரணமாக இருந்தது ஒரு மாமா, அதே மாதிரி என்னுடைய தாய் மாமா அவர்களும் வந்து இப்போ வந்து ஓய்வு பெற்றுட்டாங்க. அவங்களும் வந்து என்னுடைய அந்த இலக்கிய பயணத்தை பார்த்து பெருமைப்படுகிறார்கள், என்னை ஊக்கப்படுத்துகிறார்கள். என்னுடைய கணவர் மட்டும் அல்லாம என்னுடைய உறவினர்களும் சொந்தக்காரர்களும் எல்லாரும் வந்து இதனால வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. என்னுடைய தாய் தந்தைக்கு வந்து இதனால நான் பெருமை சேர்த்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய உடன்பிறப்பாகட்டும் மற்ற சொந்தங்களாகட்டும் எல்லோருக்கும் என்னை வந்து ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு வாய்ப்பை தந்ததற்காக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா குடும்பத்திற்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் மேன்மேலும் இதில் சிறந்து விளங்குவதற்காக உங்களுடைய துணையை எதிர்பார்க்கின்றேன். நன்றி.
இதுகார்ந்த நிகழ்ச்சியில் நம்ம இணைந்து சிறப்பாக ஒரு நேர்காணல் அளித்த திருமதி சிவகாமி சண்முக சுந்தரத்தோடு நேர்காணல் கண்டு கொண்டிருந்த புஷ்பா ராஜ்குமார் என்கிற முனைவர் எம்.கே. ராஜ்குமாரை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருந்த திருமதி கிரிஜா ராஜசேகர் அவர்கள் தனது கருத்துக்களை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். பாருங்களா.
வணக்கம் அம்மா. எனக்கு சிறந்த தோழியான திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம். நாங்க வந்து ஒரு தொலைபேசியில பேசினா கூட வெகு நேரம் பேசக்கூடிய ஒரு நல்ல தோழி அவங்க. நல்லா சிறப்பா ரொம்ப நல்லா உங்களோட கருத்து அத்தனையும் சொன்னீங்க. உங்க உடன்பிறப்பு பத்தி நீங்க இன்னும் சொல்ல, அதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அதையும் கேட்டுருவோம்.
எனக்கு வந்து கூட பிறந்தது ஒரே ஒரு தம்பி. ஒரு வயசுதான் வித்தியாசம். அவர் வந்து இப்போ வந்து பெங்களூர்ல வந்து அதே ஐடி துறையில தான் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அவனுக்கு வந்து மனைவி, பிள்ளைகள், இதே மாதிரி 2 பெண் பிள்ளைகள் தான். அவருடைய மனைவி வந்து பள்ளியில வந்து ஆசிரியரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. 2 பெண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளைய வந்து 4ஆம் வகுப்பு படிக்குது. இன்னொரு பெண் பிள்ளை இப்பதான் வந்து மழலையர் பள்ளியில படிச்சுட்டு இருக்கு. அவங்களும் 2 பேரும் ரொம்ப சுட்டி, கேட்கவே வேணாம். இப்ப இருக்க பிள்ளைங்க எல்லாம் வந்து நல்லா அறிவா, ரொம்ப ஆர்வமா, பயங்கர சுட்டியா தான் இருக்காங்க. அது விடுமுறைக்கெல்லாம் போனோம்னா இவங்களும் என் பசங்களும் 2 பொம்பளை பிள்ளைங்க, அவங்களும் 2 பொம்பளை பிள்ளைங்க, எல்லாம் 4 பேரும் சேர்ந்துட்டு அவங்களுக்கும் ஒரே கொண்டாட்டமா இருக்கும், எங்களுக்கும் ஒரே சந்தோஷமா தான் இருக்கும். அது பெண் பிள்ளைகள் இருந்தாலே அது எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பெரியப்பா வீட்டுல, சித்தப்பா வீட்டுல எல்லாம் வரிசையா பெண் பிள்ளைகள் தான். எல்லார் வீட்லயும் 2 2 பொண்ணு. எங்க சித்தப்பா பொண்ணு பிள்ளைங்களுக்கும் எல்லாம் 2 பொண்ணு, எல்லா வீட்லயும் 2 2 பொம்பளை பசங்க போது பார்த்தா ஒரு டஜன் இருக்கும் பொம்பளை பிள்ளைங்க. ஒன்னே ஒண்ணுதான், 2 தான் வந்து பசங்க. எங்க அம்மா தான் சொல்லுவாங்க, எல்லாம் 10 12 பேத்திங்க, 1 2 தான் பேரன். எல்லாரும் வந்து ஒரு விசேஷம்னு வரும்போது பார்க்கவே அப்படி கண்கொள்ளா காட்சியா இருக்கும். பெண் பிள்ளைகளை வந்து பார்க்கும்போது அதுவும் சின்ன வயசுல இருந்து எல்லாம் பாக்குறப்போ ஒரு ஆனந்தம் தான் அது பெண் பிள்ளைகள்னாலே. அந்த வகையில பார்க்கும்போது என்னுடைய அம்மாவுக்கு வந்து ஆமா, நானும் வந்து பேத்தியா இருக்குன்னு நிறைய பேர் கூட வருத்தப்பட்டிருக்காங்க.
ஆமாமா, பெண் குழந்தைகளே மகிழ்ச்சி தான்.
ஆனா எங்க அம்மாவுக்கு வந்து அதுல எந்த ஒரு வருத்தமும் இல்லை. 4 பேத்தியோடையும் ஒரே சந்தோஷம்தான். பேரனா இருந்தான்னா பேத்தியா இருந்தான்னா எல்லாம் ஒண்ணுதான் நமக்கு அப்படின்னு. அது மாதிரி பெண் பிள்ளைகள்னாலே ஒரே ஆனந்தம் தான்.
ரொம்ப மகிழ்ச்சி அம்மா. சகலகலா வல்லி அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லலாம். எல்லா இதுலயுமே நல்லா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. ரொம்ப பெருமையா இருக்கு.
நன்றிங்கம்மா.
இந்த சின்ன வயசுல இவ்ளோ நல்லா முன்னேறி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை வந்து எனக்கும் இதுல வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கு வந்து நான் வந்து என்னோட ஒரு சிறப்பு நன்றியை வந்து கண்டிப்பா என்னோட தந்தைக்கும் மேலான திரு நீலகண்டன் ஐயா அவர்களுக்கு சொல்லியே ஆகணும். நிகரான மேலான அவருக்கு சொல்லியே ஆகணும். ரொம்ப நன்றிங்க ஐயா.
மிக்க நன்றிங்கம்மா.
இந்த நிகழ்ச்சி தனது இலக்கியம்
வாழ வாழ்த்துக்கள்.
சார்ந்த அனுபவங்களையும் தன் வாழ்க்கை சார்ந்த அனுபவங்களையும் வாழ்வியல் சார்ந்த அனுபவங்களையும் மிக அழகாக எடுத்துரைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியின் இன்னொரு பகுதி மீண்டும் வரவிருக்கிறது. அதிலும் நீங்கள் சென்று கண்டு கழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த பகுதியில் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் பெண்ணியம் குறித்தும் பெண்ணுரிமை குறித்தும் சமூகம் சார்ந்தும் தனது கருத்துக்களை வழங்க இருக்கிறார்கள். அந்த நேர்காணலையும் நீங்கள் கண்டு கழித்து உங்கள் கருத்துக்களை பதிவிட வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் அனைவரும் உங்கள் கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.